Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா துங்கா கிட்ட ஃபோன் பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துக்கு அருண் வந்துட்டு யார்கிட்ட பேசினேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசினேன், பக்கத்தில் இருக்க காஃபி ஷாப்புக்கு வந்திருக்காளாம், என்னை வர சொன்னால் நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா துங்கா ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா போயிட்டு துங்காவை மீட் பண்ணுவாங்க. அப்போ துங்கா ஐஸ்வர்யா கிட்ட உனக்கு தீபாவை பற்றி தெரியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்டவுடனே ஐஸ்வர்யா இவனுக்கு தீபா பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு போல, இதுக்கு மேலே இவன் கிட்ட இருந்து நம்மளால மறைக்க முடியாதுன்ட்டு தீபா பற்றின விஷயங்க எல்லாத்தையுமே துங்கா கிட்ட சொல்லிட்டு இவ தான் தீபா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட துங்கா வந்துட்டு அப்போ என்கிட்ட இருந்து அந்த கீதா எஸ்கேப் ஆகி போயிருக்காள், உங்கள் வீட்டில் தான் அவள் இருக்கா, அவளை சும்மாவே விடக்கூடாது, அந்த கார்த்திக்கை அடிச்சு போட்டுட்டு அந்த கீதாவை நான் தூக்கிட்டு வரப்போறேன் அப்படின்னு வந்து சொல்லி ரவுடிங்க எல்லார்கிட்டையும் சொல்லுவார். அதை கேட்டால் ஐஸ்வர்யா அவசரப்படாதீங்க, நீங்கள் பாட்டுன்னு போயிட்டு கார்த்திகை அடிச்சிட்டுலாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அவனை கண்டிப்பாக கீதாவை உங்ககிட்ட விட மாட்டான், நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க, நீங்கள் தீபாவை கடத்தி கொண்டு போய் உங்ககிட்ட வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் கார்த்திக் கிட்ட கீதாவை விட்டாதான் தீபாவை விடுவேன்ற மாதிரி நீங்கள் ப்ளேம் பண்ணுங்க, கண்டிப்பாக கார்த்திக் வந்து ஒரு எமோஷ்னல் இடியட், அதனால் கண்டிப்பாக தீபாவை உங்ககிட்ட விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்வாங்க. அது கேட்ட துங்காவும் நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஐஸ்வர்யா தீபா எங்கன்னா இருக்கிற விஷயம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன், நான் செஞ்ச ஹெல்ப் எல்லாத்துக்குமே நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்வாங்க. என்னன்னு துங்கா கேட்கும்போது தீபாவும் உங்கள் கையில் கிடச்ச உடனே அவளையும் நீங்கள் போட்டு தள்ளிடணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட துங்கா வந்து இவ நம்மளை விட பெரிய கேடியாக இருப்ப போலன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு எதுக்காக அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீங்கள் என்கிட்ட எதுவுமே கேட்கக்கூடாது, நான் சொல்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட துங்காவும் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே உட்காந்துட்டு இருக்கும்போது சபாலேருந்து ஒரு ஆள் போயிட்டு அபிராமி கிட்ட நாங்கள் சரஸ்வதி சபாலேருந்து வந்துட்டுருக்கோம், தீபா மேடம் வந்து பாடுறதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க, அவங்களோட கச்சேரியை வச்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம், நெக்ஸ்ட் வீக் பாடுற மாதிரி இருக்கும் அப்போல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் ஃப்ளாஷ்பேக்கில் யோசிச்சு பார்ப்பாங்க. தீபா வந்து கார்த்திக் கிட்ட சொல்லுவாங்க, எங்க எனக்கு இந்த சபாவில் பாடணும்னு ரொம்ப ஆசைங்க, அந்த சபையில் பாடுறவங்களுக்கு ரொம்ப பெரிய கௌரவம்னு நினைப்பாங்க, அதுவும் இல்லாமல் பெரிய லெவலுக்கு போவாங்கன்னு வேற நான் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு அதில் பாடணும்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் நீங்கள் கவலையப்படாதீங்க, உங்களை கண்டிப்பாக அந்த சபாவில் நான் பாட வைக்கிறேன்ற மாதிரி எல்லாத்தையும் சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்து நின்றுட்டு இருப்பாங்க. அபிராமி ஒன்றுமே புரியாமல் யோசிக்கும் போது கார்த்திக் அவங்க கிட்ட அம்மா ஏற்கனவே தீபா அந்த சபாவில் பாடணும்னு ஆசைப்பட்டாங்க, அவங்க பாடணுன்றதுக்காக நான் தான் போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர்கிட்ட தீபா இல்லைன்ற விஷயம் சொல்ல போவாங்க. அதுக்குள்ளேயே அபிராமி தடுத்துட்டு சபால இருந்து வந்தவர்கிட்ட தீபா கண்டிப்பாக வந்து பாடுவாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. அதை கேட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இதை கேட்ட உடனே ஆனந்த் எல்லாருமே வந்துட்டு என்னம்மா பேசுறீங்க, தீபா எங்கே இருக்கா எப்படி இருக்கான்ற விஷயமே தெரியாது, நீங்கள் பாட்டுன்னு பாட்டு வந்து பாடுவான்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. கார்த்திக்கும் அதை தான் அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க. மீனாட்சியும் அதையே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா மட்டும் ஒரு படத்து பேரை சொல்லிட்டு வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ற மாதிரி இருக்குங்க நிலைமை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
அதை கேட்ட உடனே அபிராமி, ஒரு வேளை தீபா மட்டும் வரலன்னா நான் அந்த இடத்தையே என்னோட உயிரை விட்டுடுறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், என்னம்மா இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுறீங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட அபிராமி, ஆமாப்பா இது என்னோட உணர்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயம், என்னோட உள் உணர்வு சொல்லிட்டே தான் இருக்கு, தீபா கண்டிப்பாக வருவா பாடுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆனந்த், அருண் எல்லாருமே வந்துட்டு, அம்மா தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாதீங்கம்மா, உங்களோட நம்பிக்கைக்காக வேணும்னா நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே நம்ம பண்ணலாம் அப்படின்வாங்க. அதுக்கு அபிராமி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உடனே ஒரு ப்ரெஸ்ஸில் போயிட்டு தீபா இந்த டேட்டில் இந்த டைமில் பாடுவாங்க இந்த இடத்துலன்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே ஃப்ளக்ஸு, அதுக்கப்புறம் போஸ்டரு, அப்புறம் எல்லாத்தையும் வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க, கண்டிப்பாக அந்த சக்தி கண்ணில் இந்த போஸ்டர் படும், அது மூலயமா நம்மக்கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது தீபா அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும், அம்மா தீபா எங்கே இருக்காங்கன்றது எனக்கு தெரியலம்மா, ஆனால் கண்டிப்பாக அவங்கள நான் தேடி கண்டுபிடிச்சிருவேன், சக்திக்கு நான் தான் தீபாவோட ஹஸ்பண்ட்ற விஷயம் தெரியும், ஆனால் அவங்க ஏன் தான் இன்னும் நம்மளை தேடி வரலன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, அந்த சக்தி என்கிட்ட வந்து பேசின விஷயம் கார்த்திக் தெரிஞ்சிருக்குமோ, இல்லை தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சிருந்தே இவன் சும்மா இருப்பானா, தெரியாமல் இருக்கிறது தான் நல்லதுன்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அபிராமி வந்துட்டு, சரி கார்த்திக் நீ என்ன பண்ணுற, அருணை கூப்பிட்டு போயிட்டு ப்ரெஸ்ஸில் எல்லாத்தையுமே டீட்டெயில் கொடுத்து வாங்கிட்டு வாங்க அப்படின்வாங்க. ரெண்டு பேருமே கிளம்பி போவாங்க. அப்போ அருண் ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு கார்த்திக் கிட்ட, அம்மா சொல்கிற மாதிரி எனக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தோணுது கார்த்திக், இது அம்மா கிட்டேயும் என்னால் சொல்ல முடியல, ஏன்னா தீபா எங்கே எப்படி இருக்கா, அவளால் பாட முடியுமா இல்லையான்றது கூட நமக்கு தெரியவே இல்லை, அப்படி இருக்கும்போது அம்மா வந்து உயிரை விட்டுருவேன்னு சொன்னதுனால தான் எதுவுமே பேசாமல் வந்திருக்கேன் நான் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும், எனக்கும் அம்மா பேசுனதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை, ஆனால் என்ன பண்ணுறது, அம்மா இந்த மாதிரி பேசுகிறாங்களா, அவங்கள வந்து நினச்சிட்டு இருக்காங்க தீபா கிடச்சிருவாங்கன்ற அவங்களோட நம்பிக்கையை நம்ம வீணடிக்கக்கூடாது, அதுக்காக நம்ம இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளே போயிட்டு ப்ரெஸ்ஸில் இருக்கவங்க கிட்டே தீபாவோட ஃபோட்டோ எந்த இடத்துல பாடுறாங்கன்ற அட்ரஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இன்றைக்கி எங்களுக்கு எல்லாமே வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டு அவர் இன்றைக்கே கொடுக்க முடியாது, ஆனால் நீங்கள் அர்ஜென்ட் சொல்கிறதுனால உங்களுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட அருணும் பேமெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆசிரமத்தில் குழந்தைங்க எல்லாருமே வெளியே நின்று பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. அந்த சத்தம் கேட்ட உடனே தீபா கார்த்திக் கார்த்திக்ன்ட்டு எழுந்திருக்க பார்ப்பாங்க. அந்த சைடாக போயிட்டு இருக்க ஒரு சிஸ்டர் பார்த்துட்டு தீபாவை எழுப்பிட்டு, உங்களுக்கு சுயநினைவு வந்துடுச்சா என்ன தீபா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. ஆனால் அவங்க கார்த்திக் கார்த்திக்னே சொல்லிட்டு இருப்பாங்க. எங்கே போன அந்த சக்தின்னு சொல்லிட்டு நேராக சக்தி கிட்ட போயிட்டு தீபாவுக்கு சுயநினைவு வந்துடுச்சு, கான்சியஸ் வந்துடுச்சு அப்படின்னு வந்து உள்ளே கூப்பிட்டு வருவாங்க. உள்ளே வந்த சக்தி வந்துட்டு, தீபா மேடம் உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சா, உங்கள் வீட்டை பற்றி உங்களுக்கு எதனா ஞாபகம் வந்ததா, உங்கள் ஹஸ்பண்ட் பற்றி எதனா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆனால் தீபா கார்த்திக் கார்த்திக் மட்டுமே சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர்.